கிருஷ்ணர் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாகப் பிறந்தார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் கோகுல் கிராமத்தில் அவரது வளர்ப்பு பெற்றோர்களான நந்தா மற்றும் யசோதா ஆகியோரால் ரகசியமாக வளர்க்கப்பட்டார். இருப்பினும் ராதா பிருந்தாவனம் என்ற இடத்தில் மாடு மேய்க்கும் பெண்ணாக கூறப்படுகிறது. குழந்தை பருவத்திலிருந்தே அவள் பகவான் கிருஷ்ணரிடம் பக்தி கொண்டவள். பகவான் கிருஷ்ணரிடம் தன்னலமற்ற அன்பிற்காக ராதை இருந்தாள். கிருஷ்ணர் வளர வளர அவர் தனது தெய்வீக ஆளுமையையும் வசீகரமான ஆளுமையையும் உணர்கிறார். அவர் புல்லாங்குழலை அற்புதமாக வாசித்து தன்னைச் சுற்றியுள்ள அனைவரையும் மயக்குவார். அவர்கள் ஒன்றாக வளர்ந்தனர் மற்றும் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக விளையாடினர். கிருஷ்ணரின் வசீகரமான ஆளுமை பல பெண்களை கவர்ந்தாலும் ராதாவின் தெய்வீக மற்றும் தீவிரமான அன்பு கிருஷ்ணரை அவளிடம் ஈர்த்த முக்கிய காரணமாக இருந்தது. கிருஷ்ணர் தனது தெய்வீக பணியை நிறைவேற்ற பிருந்தாவனத்தையும் ராதையையும் விட்டு வெளியேறியதால் அவர்கள் ஒன்றாக முடிவடையவில்லை. ராதை கிருஷ்ணரின் மீது கொண்ட பக்தி அவள் வாழ்நாள் முழுவதும் காத்திருக்க வைத்தது. ராதை மற்றும் கிருஷ்ணரின் தெய்வீக காதல் என்று கூறப்படுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.